Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி சண்டே அன்றைக்கி நாங்கள் என்னென்ன செய்கிறோம், என்னென்ன சமைக்கிறோம், என்ன சாப்பிட்றோம் அப்படின்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இப்போது இந்த தக்காளி தொக்கு வந்து டிஃபனுக்காக தாங்க செஞ்சிட்ருக்கேன். வழக்கம் போல் ஒரு தோசையை போட்டுட்டு இந்த தக்காளி தொக்கு வந்து வச்சிடலாம் அப்படின்னு. நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் கடைக்கெல்லாம் போக போகிறோம். அந்த வீடியோலாம் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க.
ஆமா, ட்ரெஸ் வாங்குறதுக்கு கடைக்கு போறோம்.
ட்ரெஸ் வாங்கலை, சிக்கனா இல்லை ஃபிஷ்ஷா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம சண்டே என்ன சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணி ஆக போகுதுங்க. இப்போ தான் நான் கடைக்கு போக போகிறேன். இப்போ எப்போ வந்து எப்போ சமைக்கிறதுன்னு தெரியல. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாயாக படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. சரி பாய்மா, நாங்கள் கடைக்கு போயிட்டு வரோம்.
பாய் பாய்.
பாய், பத்திரமா இருக்கணும் சரியா? ஓகே பாய், வாங்க போகலாம்.
யாரையும் விட்டு போறீங்களா?
ம்
யாரையும் விட்டு போறீங்களா?
கீழே போயிருங்க சரியா? பாய்.
பாய்.
சரி வாங்க, நம்ம அப்படியே கிளம்பலாம்.
இது வந்து எங்கள் ஸ்ட்ரீட்லேயே வந்து ஃபிஷ் மார்க்கெட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே தான் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம்.
சங்கரா முந்நூறு.
இதுல எது நரேஷ் நம்பரு?
அது தப்பு சொல்கிறேன்.
எது? என்னடா அது போ அப்படியே நான் கையிலேயே பண்ணுவாங்களா?
Six three six nine one two three.
அது
ये क्या मच्छी पूछो लंबा हना
கண்டை கண்டை தானே?
அங்கே வந்து எங்களுக்கு செட் ஆகலைங்க. அதனால அங்கேருந்து கிளம்பிட்டோம். நம்ம வழக்கம் போல் மார்க்கெட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். வர வழியில் பார்த்தா இந்த வாத்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இது நாங்கள் ஸ்வான் அப்படின்னு நினச்சிட்டோம், அதாவது அன்னம் அப்படின்னு நினச்சிட்டோங்க. அவ்வளோ பெருசாக இருக்குது. வெளியே வந்தால் கிட்டேருந்து வீடியோ எடுத்து காமிக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். வெளியே வர மாட்டேங்குதுங்க, தண்ணி இருக்குது, அதனால் அங்கேயே இருக்குது. ஒரு வழியாக நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு வந்தாச்சுங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கடை வந்து மூடி தான் இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னு தெரியல.
நூற்றி அறுபது இரநூறு ரெண்டும் ஒரே மீன் தானே? நூற்றி அறுபது இரநூறு எழுதிக்கா. முள் இல்லாத முள் இருக்குமா அதில்?
काटा रंगा
அது எவ்வளோ?
இவ்வளோ மீன் இருக்குது, ஆனால் எனக்கு ஒரு மீன் பேர் கூட தெரியல.
बस ले
அதுதான் பெரிய காமெடியே. இப்போ வந்து நான் சங்கரா தாங்க வாங்க
ओ अच्छा, चमड़ा चाहिए
சங்கராவோ?
போகிறேன்.
चमड़ा चाहिए ना हो कंडे नहीं क्या पूछो? கடல் கண்டை,
கண்டை கண்டை ஏதாவது இருக்கா? கண்டை அது எவ்வளோ? அது கடலா ஏரியா?
கடல் கண்டை.
ஏரி தானே? கடல் ஏரி தானா? கடல் கடை கண்டை.
சங்கரா மீன் வந்து வாங்கிட்டேன். இது எல்லாமே வந்து கட் பண்ணுற இடம் தாங்க. நானும் வந்து கட் பண்ண தான் கொடுத்துருக்கேன். இதுதாங்க நம்ம வாங்கின மீன். இப்போ இதுதான் கட் பண்ண போகிறாங்க.
இங்கேருந்து தெரியுது பாருங்கள், அங்கே ஒரு ப்ளூ கலர் ஷீட் தெரியுது இல்லைங்க, அங்கே வரைக்குமே மார்க்கெட் தான். அதுக்கு பின்னாடி கூட மீன்லாம் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. மார்க்கெட் ஃபுல்லாகவே இன்றைக்கி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தாங்க வந்தேன். ஆனால் என்னன்னு தெரியல, ரெண்டு கடை தான் இருக்குது, மொத்தம் எல்லாமே க்ளோஸில் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்க, இந்த கடையும் அந்த சைடு ஒரு கடை, ரெண்டு தான் இருக்குது. இன்றைக்கி வந்து எல்லாமே மூடி இருக்குங்க. என்ன விஷயம் அப்படின்னு தெரியல. இந்த வண்டியில் பாருங்கள், மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்கிட்டு இருக்கு. ஐஸ் ஃபுல்லாக போட்டு வச்சுருக்காங்க. இது எவ்வளோ நாளுக்கு வைப்பாங்க அப்படின்னு தெரியல. நம்ம மீன் வாங்கியாச்சுங்க. போகிற வழியில் நிறைய வேலை இருக்குது, அதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம்.
பழமா இருக்குங்க.
ஃபஸ்ட்டு இந்த பப்பாளி பழம் என் கண்ணில் பட்டுருச்சுங்க, இது நான் வாங்கிக்கிறேன்.
கொப்பி கச்சாச்சு.
நாளைக்கு கட்டணும்.
ஒன்று எழுநூறா?
கொத்தமல்லி கருவேப்பிலை கொத்தமல்லி
பப்பாளி வந்து வாங்கியாச்சு. இப்போ ஆப்பிள் வந்து பசங்க கேட்டிருக்காங்க, அதுவும் வாங்கிக்கலாம்.
எவ்வளோண்ணா?
மூணு கிலோ நூறு, நாலு கிலோ நூறு வரும். ரோட்டில் இருக்கு.
ஒன்றரை கிலோ இல்லை.
நாலு காலேஜ்
கைசா கி ना वो पुराने हो जाएगा।
இது கொடுத்துருக்கோம். மூணு கிலோ ஏதோ ஒன்றரை கிலோ இல்லையா?
ரெண்டு ஒன்றரை கிலோ இல்லையோ?
இது ஒன்றரை கிலோ ஊத்துற.
வெங்காயம்
மூணு கிலோ நூறுரூவா. அது ஒன்றரை கிலோ.
ஓய் ஓய் ஒன்றரை கிலோ இல்லை. கொஞ்சம் பார்த்து போடுங்க.
அவர் அண்ணன் இருப்பார், அவர் அந்த கடை தானே இது?
ஸ்பீக்கர் சவுண்ட் அதிகமாக இருக்குங்க, பேசினாலும் எதுவுமே கேட்காது அப்படின்னு நினைக்கிறேன்.
போடுங்க பழம்.
இப்போ ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம்.
क्या रखी है?
எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த நாகப்பழம் பாருங்கள், எல்லாமே நம்ம மரத்தில் வந்தது தான்.
வித்தது எழுபது ரூபாய். இத பார்க்க கிரேப்ஸ் மாதிரி தானே இருக்கு.
ஆமாம், பட்டா கணசு
வந்தாச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஒன் ஆயிடுச்சு. இப்போ நான் எப்போ சமைக்க போகிறேன் அப்படின்னு தெரியல. சரி வாங்க, நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுதாங்க நாங்கள் வாங்கிட்டு வந்த ஃபிஷ். இன்றைக்கி வாங்கிட்டு வந்தது சங்கராங்க. இதுதான் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டிலன்னு இன்றைக்கி. அதனால இதுவே வாங்கியாச்சுங்க. கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லா தான் இருக்கும். சரி வாங்க, இதை வந்து வாஷ் பண்ணிடலாம். இந்த மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சாம்பார் வந்து அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பு வந்து காலியாக இருக்குது. இந்த பருப்பு வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பருப்பு வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி, பூண்டு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் இது எல்லாமே போட்டுட்டேங்க. இப்போ வந்து இதில் வெங்காயம் கூட நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் மீன் வந்து க்ளீன் பண்ணிடலாம். இந்த வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்கு இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். வாங்க நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தாளிக்க தாங்க நான் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, அதுக்கப்புறம் புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். இந்த புளி போதும், அதிகமாக வந்து புளிப்பாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இது வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீன் வந்து கழுவிடலாம். போயிட்டு வந்ததே பார்த்திங்கன்னா மணி வந்து ஒன்றாயிடுச்சுங்க. நான் எந்த மார்க்கெட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் இருக்கும் பாருங்கள். ஒரு கையில் என்னால் க்ளீன் பண்ண முடியுமான்னு தெரியல, ட்ரை பண்ணுறேன். ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்குது. நான் க்ளீன் பண்ணியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்குள்ளே கூட நல்லா இருக்காதுங்க, அதுக்காக தான் நான் எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணுறேன். இந்த மாதிரி எல்லாமே இதில் இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். பருப்பு வந்து வெந்துட்டுருக்கு பாருங்கள். இது வந்து சாப்பாடு வச்சுருக்கேன்.
ஒரு ஆஃப் அன் ஹவர் தாங்க ரெடி ஆகிடும் எல்லாமே. நான் உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஒரு கையால் என்னால் வாஷ் பண்ண முடியல. எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இப்போ இது நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க. சாப்பாடு பொங்கிடுச்சு. ஓகே, சரி வாங்க இப்போ மீன் பார்க்கலாம். இது வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஒரு த்ரீ ஃபோர் தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து மசாலா தடவி வச்சுட்டா நல்லாயிருக்கும். நல்லா பல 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 பலன்னு ஆயிடுச்சுங்களா? இப்போ இதுக்கு வந்து மசாலாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த குண்டான்லேயே மாற்றி வச்சுக்கலாம். இதில் மசாலா தடவுறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதுக்கு தேவையான மசாலாலாம் நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ மசாலாலாம் போட்டுட்டேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன், தெரியுதா அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஓகே, இப்போ மசாலாலாம் தடவி வச்சாச்சுங்க. பருப்பு வந்து வெந்துடுச்சு. பருப்பு வந்து வெந்துடுச்சு. நான் ஒரு சைடில் தாளிக்கிறதுக்கு கூட வச்சுட்டேங்க. இது தாளிக்கிற வரைக்கும் நான் இது கடைஞ்சி இதில் ஊற்றிடுவேன். அந்த மாதிரி டைமிங் வந்து நான் சேவ் பண்ணிப்பேன். ஓகே வாங்க தாளிச்சிட்டு காமிக்கிறேன். நான் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டாச்சு. கொத்தமல்லி மட்டும் கொஞ்ச நேரம் கழித்து போடலாம். கரண் இப்போ பாருங்கள், பருப்பு வந்து நான் கடைஞ்சி வச்சுட்டேன். புளி கூட வந்து இந்த மாதிரி கரைச்சிட்டேன். இதில் இது வந்து ஊற்றிடுவேன். இப்போ வந்து இதில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நான் கடைசியில் போட மாட்டேன், இந்த மாதிரியே சேர்த்துருவேன். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கடைஞ்சிட்டு புளி கூட சேர்த்தாச்சுங்க. இப்போ தாளிச்சிடலாம்.
அவ்வளோதாங்க, சாப்பாடு கூட வெந்துடுச்சு, சாம்பார் கூட தாளிச்சாச்சு. இதுக்கப்புறம் நான் மீன் மட்டும்தான் ஃப்ரை பண்ணிட்டா சாப்பிட்டுடலாம். இது வந்து சாம்பாரில் பார்த்தீங்கன்னா நான் உப்பு போடவே மறந்துட்டேன். ஷார்ட்ஸ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் இதில் வந்து கல் உப்பு தாங்க சேர்க்க போகிறேன். ஒரு தோராயமாக சேர்க்குறேன். இந்த கல் உப்பு சேர்க்கணுன்னாவே எனக்கு கொஞ்சம் பயங்க, எங்கே அதிகமாகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயம். சரி, லைட்டாக சேர்க்குறேன், அதுக்கப்புறம் பார்த்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் கொதி வரணுங்க. இதில் புளி சேர்த்துருக்கோம்ல, அதனால கொஞ்சம் கொதி வந்தால் நல்லாயிருக்கும். இது முடிஞ்சிட்ட அப்புறம் நம்ம வந்து மீன் ஃப்ரை பண்ணிடலாம். சாம்பார் பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து மீன் ஃப்ரை பண்ணிடலாம். இது இறக்கிட்டு மீன் வந்து ஃப்ரை பண்ணிடலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுங்க, நான் வந்து திருப்பியும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கரெக்டாக இருக்குது. சரி வாங்க, இப்போ வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம். வந்து கடாய் வச்சாச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச அப்புறம் மீன் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்தால் தாங்க இது நல்லாயிருக்கும். ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊறிடுச்சுன்னா இன்னுமே டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஊறிடுச்சு பாருங்கள், நான் விட்டுட்டேன் அப்படியே கொஞ்ச நேரம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் போதுங்க, அந்த ஃபிஷ் வந்து போட்டுடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ நான் வந்து மீன் போட்டுடுறேன். ஓவர் ஹீட்டுன்றதால டார்ச் வந்து ஆஃப் ஆகிட்டுருக்கு, ஃப்ளாஷ் லைட் வந்து ஆஃப் ஆகிடுச்சு. இந்த லைட்டில் உங்களுக்கு தெரியுதா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல, தெரியுதுங்களா? டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிடுச்சுங்க. ஒன் ஹவரில் நான் சமைச்சு எல்லாமே முடிச்சிட்டேன். சண்டே வந்து எங்களுக்கு இந்த மாதிரி தாங்க போகும் எப்போவுமே. சரி, நெக்ஸ்ட்டு சண்டே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் விலாகில் காட்டுறேன். மீன் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பொரிச்சாச்சுங்க, இன்னும் கொஞ்சம் இருக்குது. இன்னுமே கடாயில் வந்து பொரிச்சிட்ருக்கிறேன். இப்போ வந்து டேஸ்ட் பண்ண யாரையாவது கூப்பிட்டா வரமாட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து இன்ட்ரெஸ்ட்டாக டிவி பார்த்துட்ருக்காங்க. நானே வந்து டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு.
சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. ஓகே, உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் அப்படின்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.